சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுங்களா வெண்ணிலா சிஸ்டர்? என்ன சாப்பாடு? வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். வாங்க அனைவருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வாங்க கமெண்ட் போடுங்க. அப்படியே ஒரு மறந்துடாமல் லைக்கு போடுங்க. தரசா மாலை வணக்கம். டீ காப்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு வெண்ணிலா சிஸ்டர் கேட்குறாங்க. தரசம்மா இருக்கீங்களா? வெண்ணிலா சிஸ்டர் வந்து விசாரிக்கிறாங்க உங்களை. அண்ணா சாப்பாடு குடல் குழம்பு ரசம். ஓகே ஓகே, குடல் குழம்பு ரசம் சூப்பரும், சூப்பர் சூப்பர். குடல் குழம்பு எனக்கு பிடிக்கும். எப்போத்தான் டீ குடித்தோம் அக்கா அப்படின்னு கேட்குறாங்க. டீ சாப்பிட மாட்டீங்களா சிஸ்டர்? டீ சாப்பிடாம இருக்கிறது நல்ல பழக்கம்தான். டீ சாப்பிட்டாக்கா செரிமானம் பிரச்சனை வந்து வந்து சேரும். லைக் போட்டேன் அண்ணா. ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர். என் லைவில் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? அண்ணா குடல் குழம்பு எப்போத்தான் டீ குடிச்சேன்? லைக் போட்டாச்சு அண்ணா. பாப்பா வந்திருக்காங்க அண்ணா, அவர்களுக்கு குடல் கேட்டாங்க, கொடுத்து கொடுத்தாச்சு அண்ணா. Okay okay sister, okay sister. ஐயோ அண்ணா, நான் இனிமேல் தான் டீ சாப்பிடணும். பால் தீர்ந்துடுச்சு, கடைக்கு போகிற கஷ்டமாக இருக்கு. கடை ரொம்ப தூரத்தில் இருக்கீங்களா? Okay okay okay. திடீர்னு ஒரு ஃபோன் ஒன்று இருந்துச்சு, அதனால் வந்து தவிர்க்க முடியாமல் சொன்னார். ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
தரசாம்மா சொன்னாங்க, டீ வந்து எப்போ தான் டீ சாப்பிட்ருக்கேன், நாங்கள் டீ சாப்பிட மாட்டாங்களாட்டிருக்கு, அதனால் வந்து அப்படி சொன்னேன். ஐயோ அண்ணா, நான் இனிமேல் தான் டீ குடிப்பேன், பால் தீர்ந்து விட்டது, கடைக்கு போக கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, மாலை வணக்கம். வாங்க, அஞ்சு பேர் இருக்கீங்க, கமாண்டை போடுங்க. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பாடு? என் வீடியோலாம் பாருங்கள், பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்டு போடுங்க, இதை ஷேர் பண்ணி விடுங்க, நண்பர்கிட்டலாம் சொல்லுங்கள். என் வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் நண்பர்களே. வாங்க வாங்க, அனைவரும் வாங்கள், டீ சாப்பிட்லாம். ஐயோ அண்ணா, வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க, கமாண்டை போடுங்க, சக்கு புக்குன்னு கமாண்டை போடுங்க, லைக்கை போடுங்க.